ஓம் சக்தி.
அருள் வாக்கும் அனுபவங்களும். 108 1008 மந்திரங்கள் பற்றி அன்னை 108 1008 மந்திரங்களுக்கு உருவேற்றி கொடுத்த பிறகு அன்னை அருள்வாக்கில் சொன்னாள், என்னால் இதற்கு காப்பாக மூலமந்திரம் செய்யப்பட்டு என்னால் உரு கொடுக்கப்பட்ட இந்த மந்திரங்களின் பெருமை இப்போது உங்களுக்கு தெரியாது. போக போக பிறகு தெரியும். வடமொழி மந்திரங்கள் பற்றி தெரியாத, கடவுள் நம்பிக்கையே இல்லாத மூவரை கொண்டு நான் இதனை எழுத வைத்தேன். நானே திருத்தமும் செய்துள்ளேன். இம்மந்திரங்களை எந்த இடத்தில் இருந்து கொண்டு படித்தாலும் அந்த இடம் தூய்மை அடையும். தேவாதி தேவர்கள், சித்தர்கள் அனைவரும் வந்து ஆசி வழங்குவார்கள். கிராம தேவதைகளின் ஆலயத்தில் இருந்து படித்து வந்தால் அந்த தேவதைகளுக்கு மூர்த்தீகரம் அதிகமாகும். சாலைகளில் போகிறவர்களை கூட பெயர் சொல்லி அழைத்து பேசும். எந்த ஊரில் வார வழிபாட்டு மன்றங்கள் உள்ளனவோ அந்த ஊரின் கிராம தேவதைகள் விளக்கம் பெறும். பலருக்கு கனவிலும் ஒரு சிலருக்கு நேரடியாகவும் கூட காட்சி வழங்கும். அன்னையின் அருள்வாக்கு.
நான் கூறும் வார்த்தைகள், நான் கூறும் இந்த வார்த்தைகள் அனைத்தும் காற்றோடு காற்றாக போய்விடாமல் பார்த்து கொள்வது உங்கள் பொறுப்பு. அவை வீணாக போய்விடாமல் பார்த்து கொள்வது உங்கள் கடமை. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.